ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 33வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார்.
இந்த வசனம் இரண்டு விதமான மனிதர்களையும் அவர்களுடைய வீட்டில் என்ன இருக்கும் என்பதையும் சொல்லுகின்றது. ஒருவன் துன்மார்க்கன், மற்றவன் நீதிமான். துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தருடைய சாபம் இருக்கும், நீதிமானுடைய வீட்டில் கர்த்தரின் ஆசீர்வாதம் இருக்கும். நாம் அவருக்கு முன்பாக நீதிமான்களாய் வாழுவோமானால் தேவன் நம்முடைய வீட்டை அவருடைய ஆசீர்வாதங்களினால் நிறைந்திருக்கும்படி செய்வார். நீதிமானுடைய வீட்டின் ஆசீர்வாதங்களை குறித்து வேதாகமம் அநேக காரியங்களை சொல்லுகின்றது. குறிப்பாக நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் என்று 118வது சங்கீதத்திலே வாசிக்கின்றோம். ஆண்டவருக்கு முன்பாக ஒருவன் நீதிமானாய் வாழ்ந்தால் அவனுடைய வீட்டில் ஆண்டவருடைய இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாயிருக்கும். அப்படி என்றால் அவனுக்கு வரக்கூடிய எல்லா காரியங்களிலும் தேவன் அவனுக்கு வெற்றியை கொடுப்பார். அதோடு கர்த்தருடைய வலது கரம் அந்த மனுஷனோடு கூட இருந்து அவனுக்காக மிகப்பெரிய காரியங்களை எல்லாம் சாதித்து கொடுக்கும். இந்த ஆசீர்வாதம் நீதிமானுடைய வீட்டுக்குரியதாய் இருக்கின்றது. நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 7வது வசனத்திலே துன்மார்க்கர் கவிழ்க்கப்பட்டு ஒழிந்து போவார்கள், நீதிமான்களுடைய வீடோ நிலை நிற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், குழப்பங்கள், எதிர்ப்புகள், மிகப்பெரிய சோதனைகள் வந்தாலும் நீதிமான்களுடைய வீட்டை அவைகளால் அசைக்கவோ பெயர்க்கவோ நிலை குலைய செய்யவோ இடிந்து விழ பண்ணவோ நிச்சயமாய் முடியாது. ஏனென்றால் நீதிமானுடைய கூடாரத்தில் கர்த்தருடைய வலது கரம் அவர்களுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அங்கே தேவன் ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். நீதிமொழிகள் 15வது அதிகாரம் நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு என்று சொல்லுகின்றது. இந்த காலை வேளையில் நாம் கர்த்தருக்கு முன்பாக நீதிமான்களாக வாழுவோம், நடந்து கொள்வோம். அப்படி செய்வோமானால் அவர் நம்முடைய வீட்டில் இரட்சிப்பின் கம்பீர சத்தத்தை தொனிக்க பண்ணுவார். நம்முடைய வீடு சோதனைகளில் நிலை நிற்கும்படி செய்வார். நம்முடைய வீட்டில் அதிகமான பொக்கிஷங்கள் இருக்கும்படி செய்வார். இப்படிப்பட்ட நற்சீரை பெற்ற ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் நீதிமான்களுடைய வீட்டை ஆசீர்வதிக்கிறீர். அந்த ஆசீர்வாதம் அவர்களுக்கு எல்லா காரியத்திலும் மிகப்பெரிய வெற்றியாகவும் சோதனைகளில் அவர்களை நிலைநிற்க பண்ணுகிறதாகவும் அதிக பொக்கிஷங்களை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு ஏதுவாகவும் வழி நடத்துகின்றது. இந்த நற்சீரை எங்கள் வாழ்க்கையிலையும் தந்து வழி நடத்தும் ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.